அனைவருக்கும் வணக்கம். Sai Samu Parambariya Veedu உங்களுக்கு வந்து ப்ரோக்கோலி வந்து சூப் எப்படி வைக்கிறதுன்னு காட்ட போகிறேன் பாருங்கள். இந்த பாருங்கள், இது பொறுக்கு மாதிரி ஒரு ப்ரோக்கோலி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இப்போ என்ன பண்ணணும்னா இதை இந்த மாதிரி பொடி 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 பொடியாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன் நான் வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக எடுத்து வச்சுருக்கிறேன், எனக்கு தேவையான இதுக்கு. நீங்கள் எந்த சைஸ் வேணுமோ எடுத்துங்க. இதை வந்து என்ன பண்ணணும், இப்போ வந்து நான் இது வந்து சுட தண்ணி இருக்குது, இதில் சுட தண்ணியில் இந்த ப்ரோக்கோலி இதை போட்டுருங்க. இந்த ப்ரோக்கோலி எடுத்து இதில் போட்டுட்டு இதில் வந்து நான் ப்ரோக்கோலி அரியும் போதே பார்த்தீங்கன்னா இந்த தண்டுங்கள்லாம் பாருங்கள், உள்ளே அந்த தண்டு இருக்கும் பாருங்களா, அந்த தண்டுங்கள்லாம் நான் சின்ன சின்னதாக அரிஞ்சு போட்டு வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் அது என்ன பண்ணுறேன்னு பாருங்கள், அந்த தண்டை வந்து நான் மிக்சியில் கொஞ்சம் அடிச்சுப்பேன். இந்த பாருங்கள், இந்த தண்டுலாம் எல்லாத்தையும் இதில் போட்டு கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டுருங்க. கல் உப்பு போட்டு நல்லா இதை கலக்கிங்க. கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் சென்று இதை எடுத்துடுவோம். இங்கே பாருங்கள், அந்த தண்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து பாருங்கள். இதோ பாருங்கள், உப்பு அந்த இது வடிகட்டிட்டு சுடுதண்ணிலேருந்து ப்ரோக்கோலி வடிகட்டிட்டேன். அந்த தண்டு சின்ன சின்னதாக இருந்தது தெரியுங்களா, அதை வந்து மிக்சியில் போட்டு ஒரு பொடி பண்ணி வச்சுட்டேன் பாருங்கள். இது வந்து ஏன்னா அந்த பூவை விட தண்டும் வந்து நல்லா இளம் தண்டு சத்தாக இருக்கும். அதனால தான் அந்த தண்டு இளம் தண்டாக போட்டுக்கணும், முத்தனை தண்டுலாம் போடக்கூடாது. இளம் தண்டு எடுத்து இது மாதிரி ஒரு ஓட்டு வடிக்கிட்டோம்னா நம்மளுக்கு சூப்பில் வந்து நல்லா பேஸ்ட்டு மாதிரி நல்லா இதுவாக இருக்கும், ஜூஸியாக. இந்த வாரம் பாருங்கள், இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு சின்ன சின்ன ரெண்டு தக்காளி பழத்தை பேஸ்ட்டு பண்ணி வச்சுக்கிட்டேன். ஒரு டீஸ்பூனு மிளகு, அரை டீஸ்பூனு சீரகம், அரை டீஸ்பூன் பெப்பர் பொடியை இந்த மாதிரி வந்து பொடியாக இந்த மாதிரி திப்பி திப்பியாக நுணுக்கிக்கங்க. பெப்பர் பொடி போட்டிங்கன்னா அவ்வளோவா வந்து இது இருக்காது. இதை மாதிரி இடித்து போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், இப்போ என்ன பண்ணுறேன்னா கொஞ்சோண்டு ஒரு கால் டீஸ்பூனு இது ஒரு டீஸ்பூன் 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. ஒரு கால் டீஸ்பூன் வந்து கரம் மசாலா போடுறேன் பாருங்கள். கரம் மசாலா போட்ட உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு 4 பல் பூண்டு பல் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். இந்த பாருங்கள், இந்த 4 பல் போட்டு நறுக்கி வச்சுக்கிட்டு அதை போட்டுருங்க. போட்டுட்டு வெங்காயம் ஒரு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கங்க. இது கூட ஒரு கால் டீஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வச்சுருக்கிறேன், இதையும் போட்டுக்கங்க. இதுங்க வதங்கின உடனே நம்ம கருவேப்பிலை போட்டு கருவேப்பிலையும் அதிலே போட்டுக்கங்க. இப்போ வந்து இது கொஞ்சம் நல்லா வதங்கின உடனே கொஞ்சம் நல்லா பேஸ்ட் மாதிரி வதக்காதீங்க, கொஞ்சம் எடுத்து நம்ம சாப்பிட்ற மாதிரி சூப்பு இல்லை, நல்லா கொஞ்சம் இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும்.
இப்போ வந்து இந்த தக்காளி ஜூஸை ஊற்றிக்குங்க. அரைச்சி வச்ச தக்காளி நான் அரிஞ்சு போடலை, ஏன்னா குழந்தைங்க டிப்கே தூக்கி போட்டுரும். இந்த மாதிரி பேஸ்ட்டை அரைச்சி வச்சு போட்டோம்னா அந்த ரசம் சூப்பு ரசம் தானே, அது நல்லாயிருக்கும் உங்களுக்கு. வந்து இதை பாருங்க, இந்த தக்காளி அரைச்சதுனால இந்த பேஸ்ட் மாதிரி எப்படி இருக்குது பாருங்க. இந்த தக்காளி அரைச்சி வச்சு தான் வதக்கிக்கணும். நான் என்ன பண்ணியிருக்கிறேன்னா, இந்த பொற்கோழி கூடிய ஒரு சின்ன கேரட்டு, ஒரு 2-3 பீன்ஸு, ஒரு சின்ன துண்டு கோஸு, இதை நான் அரிஞ்சு வச்சுருக்கிறேன். நீங்கள் வெறும் பொற்கோழியில் கூட செய்யுங்க, இல்லைனாலும் இதை மாதிரி செஞ்சீங்கன்னா குழந்தைக்கு கொடுக்கறதுனால நல்லா எல்லாமே எல்லாம் சத்தான தானே, அதனால் வந்து நான் இதை போடுறேன். இதை பாருங்கள், கேரட்டை போட்டுக்குங்க, பீன்ஸை போட்டுக்குங்க, கோஸையும் போட்டுக்குங்க. இதை போட்டு ஒரு வதக்கு வதக்குங்க. இந்த இடித்து வச்சுருந்தது தெரியுங்களா, இந்த பொருட்கள் இதையும் அது கூடயே அந்த காய் கூடயே போட்டுக்குங்க. நீங்கள் காய் வேணாம், இந்த ப்ரோக்கோலி மட்டும்தான் செய்யணுன்னா அதுலேயும் போட்டுக்குங்க. இல்லை காய் சூப்பு கூட இதே மாதிரியே வைங்க. ப்ரோக்கோலி இல்லைனாலும் காய் சூப்பு, எந்த காய் உங்கள்கிட்ட கிடைக்குதோ அதே மாதிரி இந்த காய் சூப்பும் இதே மாதிரியே வைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிடக்கூடியது, சத்தானது. உடம்பு கிடம்பு சரியில்லைனா கூட இந்த மாதிரி சாப்பிட்லாம். குழந்தைங்க வந்து இல்லை சாப்பிடலை, கொஞ்சம் தண்ணியாக கேட்குறாங்கன்னா நம்ம இதை மாதிரி செஞ்சுட்டு கூட வடிகட்டி கூட கொடுத்துடலாம். தண்ணியாக கூட கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. எப்படியோ சத்து குழந்தைங்களுக்கு வரணும். பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். இது மாதிரி வயசானவங்க எல்லாருக்குமே கொடுக்கலாம். இந்த பாருங்கள், இதை வரங்கிடுச்சிங்களா? இப்போ வந்து ப்ரோக்கோலியை இந்த இதை போட்டுக்குவோம், அதையும் போட்டுக்குவோம். இது கூட வந்து உங்களுக்கு பச்சை கார்ன் கிடைச்சாலும், பேபி கார்ன், பச்சை கார்ன் கிடைச்சா கூட கார்ன்லாம் கூட இதில் போட்டுக்கலாம் நம்ம. இப்போ வந்து இதில் வந்து தண்ணி ஊற்றிடுவோம். இதை பாருங்கள், தண்ணி ஊற்றுற பாருங்கள். உங்களுக்கு சூப்பு எவ்வளோ வேணுமோ தண்ணி ஊற்றிக்கலாம். இதை பாருங்கள், நான் வந்து 2 சொம்பு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இந்த தண்ணி ஊற்றிட்டு இப்போ என்ன பண்ணால் ஒரு சிட்டிக்கு அளவுக்கு மஞ்சத்தூள், இதை பாருங்கள், ஒரு சிட்டிக்கு அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுட்டு கல் உப்பு போடுங்க. இதை பாருங்கள், கல் உப்பு போட்டிருக்கிறேன். இப்போ வந்து கொஞ்சம் ஒரு கொதி வரட்டும், நல்லா காய்ங்க வேகட்டும், ஒரு கொதி வரட்டும்.
இந்த பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் இன்னும் காய் கொதிக்குது. இந்த பாருங்கள், இன்னும் காய் வேவலை. இந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணணும், ஒரு 2 டீஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் மாவை இப்படி கரைச்சி வச்சுக்கோங்க. இந்த பாருங்க, கொஞ்சம் தண்ணியாக அது இந்த தண்ணியை குறைச்சிக்கங்க. இந்த பாருங்க, இந்த சமயத்தில் நான் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுனால கொஞ்சம் பெப்பர் பொடி வந்து நான் கம்மியாக போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையுமே போட்டுக்குங்க. இப்போ வந்து கொதிக்கட்டும். உங்களுக்கு வந்து இது ரொம்ப என்னடா இது இவ்வளோ வேலை இருக்குது, கஷ்டமான இருக்குது வேலை இருக்குதுன்னு நினைக்காதீங்க. இது வந்து ரொம்ப ஈஸியான வேலை தான். உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு பொருள் தான். ஒரு கேரட் இருக்கும், ஒரு கோஸு, ஒரு ஒன்று கோஸ் இருக்கும், ஒரு 2 பீன்ஸு. உங்கள்கிட்ட என்ன காய்கறி கிடைக்குதோ அதை வச்சும் செய்யலாம். இந்த மாதிரி வந்து ப்ரோக்கோலி வந்து கிடைக்கும்போது வாங்கி செய்யுங்க. அதில் வந்து சி வைட்டமின் சத்து, ஏ வைட்டமின் சத்து எல்லாமே இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. ஹார்ட்டுக்கு நல்லது, சுகருக்கெல்லாம் எல்லாத்துக்கும் நல்லது. வயசானவங்க, குழந்தைங்க, பெண்கள்லாம் எல்லாம் வேலைக்கு போகிற பெண்கள் இன்றைக்கெல்லாம் சத்து இல்லாத இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் கூட இதை சாப்பிட்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பாண்டியில் ஹோல்சேல் கடையில் தான் வாங்கியாந்தேன். 3 பூ 150 ரூபாய்க்கு தான் வாங்கியாந்தேன். இதோட விலையை பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகம் நினைக்காதீங்க. ஒரு பூ வந்து 50 ரூபா தான் இது. நம்ம 50 ரூபாய்க்கு வச்சு நம்ம இவ்வளோ சூப்பு வச்சு இது வந்து ஒரு 8 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்குது பாருங்கள். ஒரு 8 கிளாஸ் ஆகும். நம்மளுக்கு வந்து லாபம் தான் இது. இன்றைக்கி வந்து கடையெல்லாம் போய் ப்ரோக்கோலி சூப்பு இந்த மாதிரி காய்கறி சூப்புலாம் குடிக்கணும்னா விலை அதிகமாக இருக்கும். நம்ம வீட்டிலேயே இந்த மாதிரி செஞ்சு நம்ம எல்லோரும் ஒரு ஒரு கிளாஸ் குடிக்கலாம். இது வந்து விலை கம்மி. இப்போ வந்து இப்போ இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு டம்ளர் 10 ரூபா கூட வராது. 8 ரூபா மணிக்கு 7 ரூபா மணிக்கு தான் வரும். இந்த மாதிரிலாம் போய் சீப்பு 5 ரூபாய்க்கு 7 ரூபாய்க்கெலாம் குடிக்க முடியுங்களா? அதுவும் வீட்டிலேயே செஞ்சது நல்லா சுவையானதா. இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற பொருளை செஞ்சு சாப்பிடுங்க. இதை பாருங்கள், கொதிக்கட்டும். பாருங்க, அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் நேரம் கொதிச்சா அந்த வாசனை போகிற அளவுக்கு தான் கொதிச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி தழை, புதினா தழை கொஞ்சம் வெட்டி வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்குங்க கொஞ்சம் பொடியாக. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம உடம்புக்கு நல்லதாக தான் சேர்த்துருக்குறோம். இந்த பாரு, இது வந்து ஹோட்டல்லாம் போனீங்கன்னா சும்மா ஒரு கப்பில் வச்சு 50 ரூபா அது மாதிரி சொல்லுவாங்க. இந்த பாருங்கள், இது வந்து நம்ம திருப்தியாக வீட்லேயே சாப்பிட்டுக்கலாம். ஒன்றும் கேட்டிங்கன்னா பெப்பர் பொடியெல்லாம் நம்ம இஷ்டத்துக்கே போட்டுக்கலாம். இந்த பாரு, ப்ரோக்கோலி சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, ப்ரோக்கோலி சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து கேரட்டு, பீன்ஸு எல்லாமே இருக்குது. நல்லா உடம்புக்கு சத்தானது. இங்கே பாருங்க, நான் சொன்னேன்ல உங்கள்கிட்ட, இந்த பாருங்கள் எவ்வளோ வந்து பாருங்கள். ஆனால் ஒரு பூ தான் நான் போட்டேன். இதை போட்டது இது வந்து ஒரு 8 பேர் சாப்பிட்லாம். இந்த பாருங்க, ப்ரோக்கோலி சூப்பு ரெடி ஆகிடுது. சத்தான சூப்பு. நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு, வயசானவங்களுக்கு, உடம்பு சரியில்லாதவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கலாம். இது வந்து வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்டுங்க. சத்தானது. உங்களுக்கு வந்து விலையும் கம்மி. இதை பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.